பழனி அருகே கொடைக்கானல் பகுதியில் குப்பைகளில் உணவு தேடும் சாப்பிடும் குரங்குகள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ளது வன சரணாலயமான கொடைக்கானல் வனப்பகுதியில் யானை, சிறுத்தை, புலி, காட்டு மாடு, மான், கேளையாடு, காட்டுப்பன்றி, செந்நாய், குரங்கு, அணில், பறக்கும் அணில், சிங்கவால் குரங்கு என பல்வேறு பெரிய சிறிய வனவிலங்குகள் உள்ளன. கடந்த சில வருடங்களாக கொடைக்கானல் வனப்பகுதிக்கு கட்டுப்பட்ட பகுதியில் உள்ள வனவிலங்குகள் வனப்பகுதியில் உணவுகள் இல்லாததால் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்கு வர துவங்கியது. கொடைக்கானல் நகர் பகுதி முழுவதும் காட்டு மாடுகள் உலா வருகின்றன. மேல்மலை கீழ்மலை பகுதிகளில் யானைகள் உலா வருகின்றன. கொடைக்கானல் செல்லும் மலை சாலைகளில் சுற்றுலா பயணிகளை எதிர்பார்த்து உணவுக்காக குரங்குகள் சாலைகளில் காத்திருக்கின்றன. தொடர்ந்து சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் சாலையில் சுற்றித் திரியும் வனவிலங்குகளை வனத்திற்குள் அனுப்ப வேண்டும் என தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எதையும் வனத்துறை காதில் வாங்கிக் கொள்ளாததால் தற்போது கொடைக்கானல் நகர் பகுதியில் உள்ள தங்கும் விடுதிகள் மற்றும் வீடுகளில் உணவுகளை சாப்பிட்டுவிட்டு பாலித்தீன் கவர்கள் மூலம் தூக்கி எறியப்படும் குப்பைகளில் உள்ள கழிவுகளை சாப்பிடுவதற்காக குரங்குகள் கூட்டம் கூட்டமாக குப்பைகளை கிளறி பாலித்தீன் பைகளில் இருந்து உணவுகளை சாப்பிடும் அவலம் நிலை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கொடைக்கானல் வனத்துறை அதிகாரிகள் வனத்தையும் காப்பாற்றவில்லை, வனப்பகுதியில் உள்ள வனவிலங்குகளையும் காப்பாற்ற முன்வரவில்லை என்ற குற்றச்சாட்டு தற்போது நிரூபணமாகியுள்ளது. மலைகளில் பாலத்தில் தடை வைத்துள்ளோம் என்று கூறும் வனத்துறை மற்றும் நகராட்சி தற்போது வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்கு அருகிலேயே பாலித்தீன் பைகளில் உள்ள உணவுகளை தேடி சாப்பிடும் அவலமும், இதனால் மலைகளும் அழிந்து மலைகளில் உள்ள வனவிலங்குகளும் அழியும் அபாயம் உள்ளது. தமிழக அரசு வனவிலங்குகளையும் மலைகளையும் காப்பாற்ற வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.